வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு, தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் வந்து பரிசாக வழங்க இருக்கிறதாக தமிழக அரசு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்மை செய்தி. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு யாருக்கெல்லாம், எந்த வகை ரேஷன் அட்டைகளுக்கெல்லாம் கிடைக்க போகுது, இந்த ஐயாயிரம் தொகை எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும், முக்கியமான அதற்கான டோக்கன் எந்த தேதியிலிருந்து ரேஷன் கடைகளில் வழங்கப்படும், இதை பற்றின அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலாக பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள், நீங்கள் முழுமையான தகவலையும் பெறலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் வேலையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வரும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருமே எல்லோருக்குமே தமிழக மக்கள் எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட் நியூஸ் தான் இருக்குது. தீபாவளிக்கு எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் நமக்கு தீபாவளிக்கு போனஸாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ எந்த தடவையும் இல்லாத இதுவரை நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கோம். ஆனால் ஐயாயிரம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே எதன் காரணமாக கொடுக்குறாங்க, அடுத்த வருஷம் நமக்கு எலெக்ஷன் வரக்கு போகுது. ஸோ தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் சேர்த்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ அதற்கான பணம் வந்து இப்போ உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து விழுமா, இல்லை உங்களுடைய கையில் ரேஷன் கடையில் கொடுப்பாங்களா, இதற்கு டோக்கன் எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக சொல்ல போகிறேங்க. இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா பரிசுகள், மக்களுக்கு எளிய வகையில் மளிகை பொருட்கள் எல்லாமே வழங்கப்படுவது இது ஒரு வழக்கமான ஒரு விஷயந்தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முந்தைய ஆட்சிகளில் தீபாவளிக்கு ரெண்டாயிரம், பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் வரை கொடுத்துருக்காங்க. ஆனால் அஞ்சாயிரரூபா இதுவரை கொடுக்கல. ஆனால் அஞ்சாயிரரூபா வந்து கொடுக்கல. இந்த எதன் காரணமாக கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ஸோ ரேஷன் கார்டுகள் மூலமாக இந்த உதவிகளை மக்கள் பெறலாம். ரேஷன் கார்டுகள் மாநில அரசால் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு பயனாளர்களுக்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து உதவிகள் வழங்கப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான பரிசு தொகுப்பு எல்லாமே கிடைக்கும். புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கும் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் அதற்கு அதற்குள்ள ரேஷன் கார்டு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மாதமே இதற்கான தொகை கிடைக்கும். ஸோ உங்ககிட்ட ரேஷன் கார்டு இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது. இது ரேஷன் கார்டுலேயே நிறைய வகையான ரேஷன் கார்டுகள் இருக்குது. ஸோ ஐந்து வகையான ரேஷன் கார்டுகள் உண்டு. ஸோ ஐந்து வகையான ரேஷன் கார்டுக்கும் இந்த ஐயாயிரம் கொடுப்பாங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க.
ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வகையான ரேஷன் அட்டைகளுக்கு மட்டும்தான் கொடுக்க போகிறோம் இந்த ஐயாயிரம் ரூபாய். மீதி இரண்டு வகை ரேஷன் கார்டுக்கு கொடுக்க மாட்டோம். எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்கள் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரேஷன் அட்டைதாரர்கள் தமிழ்நாடு சார்பாக பல்வேறு உதவி திட்டங்கள் எல்லாமே வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு மாதம் ஆயிரம் ரூபாய் நிதித்தொகை அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படுகிறது. பெண்கள் நிதி உதவி வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தி வருகிறது. இப்போ இன்னைக்கு என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து நமக்கு இரண்டாயிரம் ரூபாயாக மாறப்போகுதுங்க. இதற்கு முன்னாடி நம்ம வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரம் கிடைக்கும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்துலேருந்து டேரெக்டாக ரெண்டாயிரமாக அடுத்த வருஷம் வந்து கொடுக்க போகிறாங்க, மாற்றவும் போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படின்றதையும் உங்களுக்கு நான் எல்லாமே சொல்லியாச்சு. ஸோ கவலையே பட வேண்டாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகை நாளில் பொங்கல் வைப்பதற்காக அரிசி, வெல்லம், மளிகை பொருட்கள் மட்டுமில்லாமல் கரும்பு, வேஷ்டி, சேலை போன்ற பொருட்களும் வழங்கப்படுகிறது. இது மட்டுமே இல்லாமல் ரொக்க பணமும் வழங்கப்படுகிறதுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பொங்கலுக்கு வழங்குறாங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான பொருட்கள், வேட்டி சேலை எல்லாமே வழங்குறது வழக்கமாக இருக்குது. ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகி இந்த ஆண்டுகள் நிறைவேறிய போகிறது. அப்படின்னா பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு, வேட்டி சேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு கொடுக்க போகிறது அங்கே. அதுவும் அதுக்கான டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே கொடுக்க போகிறாங்க. அக்டோபர் முதல் வாரத்தில் அதற்கான டோக்கன் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் முதல் வாரத்தில் உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்டாலின் கூட நீங்கள் போய்ட்டு ரேஷன் கார்டை புதுசாக புதுப்பிச்சு கொள்ளலாங்க. ஸோ ஜிஎஸ்டி விஷயங்களில் நிவாரணம் மற்றும் பல்வேறு பொருட்களின் விலை குறைப்பு போன்ற அறிவித்த இது போன்ற சூழலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசு மாநில அரசு முடிவு செய்தது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய விலை குறைப்பு அறிவிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி பிரதமர் அவர்கள் தெரிவிச்சார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசாங்கம் தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளி பரிசு வழங்க தீபாவளிக்கு பணமாக ரொக்கமாகவும் வழங்க போகிறோம் அப்படின்றத அவங்க முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ என்னென்ன தொகுப்பெல்லாம் இந்த ஐயாயிரம் ரூபாய் கூட உங்களுக்கு வேறு என்ன பொருட்கள் எல்லாமே கொடுக்க போகிறாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன். ஸோ அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து இதற்கான டோக்கன் எல்லாமே கொடுக்க போகிறாங்க. ரேஷன் கடையில் கொடுக்க ஆரம்பிக்க வராங்க. தீபாவளி தினத்தன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான தமிழக அரசு வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. பொங்கல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அறிவிப்பு தமிழக அரசு வெளியிடும் என்று தகவல் வெளியாயிருக்கு. இதற்கு தமிழக அரசுக்கு ரூபாய் பத்தாயிரம் கோடி செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் கொடுக்க முடிவு போகிறாங்க அப்படின்றது அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு பதிலாக அதுவும் தீபாவளிக்கே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் பரிசு கிடைச்ச அப்படின்றத தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஐயாயிரம் அப்படின்றது நீங்கள் ரொக்கமாகவோ ரேஷன் கடையிலையும் வாங்கிக்கலாம். போயிட்டு நீ எப்படி டோக்கன் வீடு வீடாக சென்று கொடுத்து நம்ம அந்த டோக்கன் மூலமாக இரண்டாயிரம் வரைக்கும் வாங்கினோமோ அதே மாதிரி மகளிர் உரிமைத்தொகை வாங்கினோமோ அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான டோக்கனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க.
ஸோ தீபாவளி பரிசாக அட்டைதாரர்களுக்கு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் வழங்குவது குறித்து அதிகாரப்பூர்வ அரசு வந்து இன்னும் வெளியிடப்படவில்லை. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த பரிசு தொகை தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளாரையே இதற்குண்டான அறிவிப்பு வெளியாகும். அந்த ஐயாயிரம் ரூபாய் எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்ற அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியிடும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி வெளியானதும் தீ நமக்கு தீபாவளிக்கு முன்னரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிசு தொகை நமக்கு கொடுத்துருவாங்க. நம்முடைய ரேஷன் கடையில் போயிட்டு இந்த பரிசு தொகையை நாம் தீபாவளிக்கு முன்னாடியே பெற்றுக்கொள்ள முடியும். ப்ளஸ் பொருட்கள், தீபாவளி பொருட்களை சேர்த்து இப்போ கிஃப்ட் பேக் மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இது போன்ற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு, தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் வந்து பரிசாக வழங்க இருக்கிறதாக தமிழக அரசு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்மை செய்தி. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு யாருக்கெல்லாம், எந்த வகை ரேஷன் அட்டைகளுக்கெல்லாம் கிடைக்க போகுது, இந்த ஐயாயிரம் தொகை எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும், முக்கியமான அதற்கான டோக்கன் எந்த தேதியிலிருந்து ரேஷன் கடைகளில் வழங்கப்படும், இதை பற்றின அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலாக பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். நீங்கள் முழுமையான தகவலையும் பெறலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் வேலையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வரும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருமே எல்லோருக்குமே தமிழக மக்கள் எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட் நியூஸ் தான் இருக்குது. தீபாவளிக்கு எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் நமக்கு தீபாவளிக்கு போனஸாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ எந்த தடவையும் இல்லாத இதுவரை நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கோம். ஆனால் ஐயாயிரம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே எதன் காரணமாக கொடுக்குறாங்க, அடுத்த வருஷம் நமக்கு எலெக்ஷன் வரக்கு போகுது. ஸோ தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் சேர்த்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ அதற்கான பணம் வந்து இப்போ உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து விழுமா, இல்லை உங்களுடைய கையில் ரேஷன் கடையில் கொடுப்பாங்களா, இதற்கு டோக்கன் எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக சொல்ல போகிறேங்க. இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா பரிசுகள், மக்களுக்கு எளிய வகையில் மளிகை பொருட்கள் எல்லாமே வழங்கப்படுவது இது ஒரு வழக்கமான ஒரு விஷயந்தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முந்தைய ஆட்சிகளில் தீபாவளிக்கு ரெண்டாயிரம், பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் வரை கொடுத்துருக்காங்க. ஆனால் அஞ்சாயிரரூவா இதுவரை கொடுக்கல. ஆனால் அஞ்சாயிரரூவா வந்து கொடுக்கல. இந்த எதன் காரணமாக கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ஸோ ரேஷன் கார்டுகள் மூலமாக இந்த உதவிகளை மக்கள் பெறலாம். ரேஷன் கார்டுகள் மாநில அரசால் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு பயனாளர்களுக்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து உதவிகள் வழங்கப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான பரிசு தொகுப்பு எல்லாமே கிடைக்கும்.
புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கும் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் அதற்கு அதற்குள்ள ரேஷன் கார்டு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மாதமே இதற்கான தொகை கிடைக்கும். ஸோ உங்ககிட்ட ரேஷன் கார்டு இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது. இது ரேஷன் கார்டுலேயே நிறைய வகையான ரேஷன் கார்டுகள் இருக்குது. ஸோ ஐந்து வகையான ரேஷன் கார்டுகள் உண்டு. ஸோ ஐந்து வகையான ரேஷன் கார்டுக்கும் இந்த ஐயாயிரம் கொடுப்பாங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வகையான ரேஷன் அட்டைகளுக்கு மட்டும்தான் கொடுக்க போகிறோம் இந்த ஐயாயிரம் ரூபாய். மீதி இரண்டு வகை ரேஷன் கார்டுக்கு கொடுக்க மாட்டோம். எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்கள் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரேஷன் அட்டைதாரர்கள் தமிழ்நாடு சார்பாக பல்வேறு உதவி திட்டங்கள் எல்லாமே வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு மாதம் ஆயிரம் ரூபாய் நிதித்தொகை அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படுகிறது. பெண்கள் நிதி உதவி வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தி வருகிறது. இப்போ இன்னைக்கு என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து நமக்கு இரண்டாயிரம் ரூபாயாக மாறப்போகுதுங்க. இதற்கு முன்னாடி நம்ம வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரம் கிடைக்கும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்துலேருந்து டேரெக்டாக ரெண்டாயிரமாக அடுத்த வருஷம் வந்து கொடுக்க போகிறாங்க, மாற்றவும் போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படின்றதையும் உங்களுக்கு நான் எல்லாமே சொல்லியாச்சு. ஸோ கவலையே பட வேண்டாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகை நாளில் பொங்கல் வைப்பதற்காக அரிசி, வெல்லம், மளிகை பொருட்கள் மட்டுமில்லாமல் கரும்பு, வேஷ்டி, சேலை போன்ற பொருட்களும் வழங்கப்படுகிறது. இது மட்டுமே இல்லாமல் ரொக்க பணமும் வழங்கப்படுகிறதுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பொங்கலுக்கு வழங்குறாங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான பொருட்கள், வேட்டி சேலை எல்லாமே வழங்குறது வழக்கமாக இருக்குது. ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகி இந்த ஆண்டுகள் நிறைவேறிய போகிறது. அப்படின்னா பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு வேட்டி சேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு கொடுக்க போகிறது அங்கே. அதுவும் அதுக்கான டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே கொடுக்க போகிறாங்க. அக்டோபர் முதல் வாரத்தில் அதற்கான டோக்கன் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் முதல் வாரத்தில் உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்டாலின் கூட நீங்கள் போய்ட்டு ரேஷன் கார்டை புதுசாக புதுப்பிச்சு கொள்ளலாங்க. ஸோ ஜிஎஸ்டி விஷயங்களில் நிவாரணம் மற்றும் பல்வேறு பொருட்களின் விலை குறைப்பு போன்ற அறிவித்தார். இது போன்ற சூழலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசு மாநில அரசு முடிவு செய்தது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய விலை குறைப்பு அறிவிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி பிரதமர் அவர்கள் தெரிவிச்சார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசாங்கம் தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளி பரிசு வழங்க தீபாவளிக்கு பணமாக ரொக்கமாகவும் வழங்க போகிறோம் அப்படின்றத அவங்க முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ என்னென்ன தொகுப்பெல்லாம் இந்த ஐயாயிரம் ரூபாய் கூட உங்களுக்கு வேறு என்ன பொருட்கள் எல்லாமே கொடுக்க போகிறாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன்.
ஸோ அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து இதற்கான டோக்கன் எல்லாமே கொடுக்க போகிறாங்க. ரேஷன் கடையில் கொடுக்க ஆரம்பிக்க வராங்க. தீபாவளி தினத்தன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான தமிழக அரசு வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. பொங்கல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அறிவிப்பு தமிழக அரசு வெளியிடும் என்று தகவல் வெளியாயிருக்கு. இதற்கு தமிழக அரசுக்கு ரூபாய் பத்தாயிரம் கோடி செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் கொடுக்க முடிவு போகிறாங்க அப்படின்றது அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு பதிலாக அதுவும் தீபாவளிக்கே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் பரிசு கிடைச்சிவிடும் அப்படின்றத தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஐயாயிரம் அப்படின்றது நீங்கள் ரொக்கமாகவோ ரேஷன் கடையிலையும் வாங்கிக்கலாம். போயிட்டு நீ எப்படி டோக்கன் வீடு வீடாக சென்று கொடுத்து நம்ம அந்த டோக்கன் மூலமாக இரண்டாயிரம் வரைக்கும் வாங்கினோமோ அதே மாதிரி மகளிர் உரிமைத்தொகை வாங்கினோமோ அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான டோக்கனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ தீபாவளி பரிசாக அட்டைதாரர்களுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் வழங்குவது குறித்து அதிகாரப்பூர்வ அரசு வந்து இன்னும் வெளியிடப்படவில்லை. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த பரிசு தொகை தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளாரையே இதற்குண்டான அறிவிப்பு வெளியாகும். அந்த ஐயாயிரம் ரூபாய் எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்ற அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி வெளியானதும் தீ நமக்கு தீபாவளிக்கு முன்னரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிசு தொகை நமக்கு கொடுத்துருவாங்க. நம்முடைய ரேஷன் கடையில் போயிட்டு இந்த பரிசு தொகையை நாம் தீபாவளிக்கு முன்னாடியே பெற்றுக்கொள்ள முடியும். ப்ளஸ் பொருட்கள், தீபாவளி பொருட்களை சேர்த்து இப்போ கிஃப்ட் பேக் மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இது போன்ற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.